Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். கோலிவுட்டில் முன்னணி நட்சத்திரமாக இருக்கக்கூடியவர் ஆக்டர் அஜித் குமார். இவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா 90ஸில் லாஸ்ட்டில் நடித்த படம் வந்துட்டு பார்த்திங்கன்னா வாலி திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு ஒரு முக்கியமான வெற்றி படமாக அமைந்தது. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா விடாமுயற்சி, குட் பேட் அக்லி திரைப்படம் வந்துட்டு இவருக்கு ஓரளவு வெற்றியை வந்து கொடுத்துருக்கு. கார் ரேஸில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கவனம் செலுத்திக்கிட்டு வர ஆக்டர் அஜித்குமார் வந்து பார்த்திங்கன்னா ஆதிக் ரவிச்சந்தர் இயக்கத்தில் இப்போ வந்து படம் நடிக்க போகிறார். அடுத்த படம் எஸ்ஜே சூர்யா இயக்கத்தில் வெளியான திரைப்படம் தான் வாலி. வாலி திரைப்படம் தான் வந்து எஸ்ஜே சூர்யா வந்துட்டு இயக்குனராக அறிமுகமான திரைப்படம். ஆக்ட்ரஸ் மீனா வந்து சொல்லியிருக்காங்க, வாலி திரைப்படம் வந்து நான் நடிக்க இருந்ததுன்னு சொல்லிட்டு. ஆக்ட்ரஸ் மீனாவை இல்லாமல் இன்னொரு நடிகையும் இப்போ சொல்லிக்கிட்டு வராங்க, வாலி திரைப்படத்தோட கதை ஃபஸ்ட்டு எனக்கு தான் சொல்லப்பட்டது, ஆனால் ஏதோ ஒரு காரணமாக வந்துட்டு நான் நடிக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்துட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் ரம்பா தான். ரம்பா சொல்லியிருக்காங்க, இந்த படம் நான் நடிச்சிருந்தா கூட இவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்க முடியாது, சிம்ரன் வந்து நல்லாவே நடிச்சிருக்காங்கன்னு பெருந்தன்மையாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஜோதிகா வந்துட்டு அறிமுக நடிகையாக வந்து அறிமுகமாகியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.